தீபாவளி விற்பனையை காப்பாற்ற மாநில அரசு அதிரடி, உள்ளூர் வியாபாரிகளுக்கு நிவாரணமாக புதிய தீர்மானம். பினாங்கு மாநிலத்தில் உள்ள சிறு நடுத்தர இந்திய வியாபாரிகளுக்கு ஆதரவாக தீபாவளிக்கு முன்பாக 3 மாதங்கள் எந்தவொரு வியாபார திருவிழா, சிறப்பு விற்பனை, கண்காட்சி ஆகியவற்றையும் நடத்த வேண்டாம் என மாநில அரசு எடுத்துள்ள தீர்மானம் வணிக உலகில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இத்தீர்மானத்திற்கு முழுமையான ஆதரவை வெளியிட்டு பினாங்கு இந்தியர் வர்த்தக தொழிலியல் சங்க தலைவர் டத்தோ எஸ் பார்த்திபன், இது வர்த்தக சரிவை தடுக்க முக்கியமான நடவடிக்கையாக இருக்கும் என்றார். குறிப்பாக லிட்டில் இந்தியா பகுதியை மையமாக கொண்டு செயல்படும் 100க்கும் மேற்பட்ட வியாபாரிகள் இதனால் பயனடைவார்கள் என கூறினார்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சில வாரமா ஒரு சில இஷ்யூங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது வெளியூர்ல இருந்து வர்த்தகர்கள் வந்து இங்க போடக்கூடாது, வரக்கூடாதுன்னு. ஆனா ஓப்பனா வந்து பார்க்க போனா ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நம்ம ஒரு ஃபுல் அவங்க ஒரு சப்போர்ட் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்க, தீபாவளி 3 மாசத்துக்கு முன்ன எந்த கனிகளும் எந்த இதுவும் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு பினாங்குல வந்து சொல்லியிருக்காங்க. இது ஸ்ட்ரைக்கா சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எல்லாரும் ஆதரவு கொடுத்துருக்கோம். எல்லா வர்த்தகரும் எல்லா ஐ மீன் ஜவுளி கடை, சாப்பாடுகள் எல்லாம் ஆதரவு கொடுத்துருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸுக்கு அவங்க வந்து போடக்கூடாதுன்னு யாரும் ஒண்ணும் சொல்லல. அந்த ஒரு 3 மாசத்துக்கு, தீபாவளிக்கு 3 மாசத்துக்கு நம்ம வந்து எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, நம்மளோட வர்த்தகர்களோட ப்ரொடெக்ஷனுக்கு அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும், போன வரணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து வர்த்தகர்களோட பிசினஸ் ரொம்ப அதிகமா பாதிப்பா இருக்கு. பினாங்குக்காரவங்க அதே மாதிரி எல்லா ஊர்ல நடந்திருக்கும். ஆனா இந்த ஊர்ல பினாங்குல ஒரு பாதிப்பா இருக்கு. சின்ன சின்ன ட்ரேடர்ஸ்களுக்கு பாதிப்பா நிறைய அடைஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு ஆண்டிதான் நம்ம வந்து ஒரு ஆதரவு கொடுக்குறோம். இந்த வர்த்தகர் சங்கம் வந்து ஆதரவு கொடுக்கறது வந்து இவங்களுக்கு வந்து இந்த லாஸ்ட் 3 மந்த்ஸ்க்கு இவங்களுக்கு வந்து ஒரு ஆதரவு கொடுக்கறதுக்கு தான் நம்ம இந்த செஞ்சிருக்கோம். இதனால வந்து யாருமே தடை பண்ணல, யாரும் வரக்கூடாது, இதை போடாது. ஏன்னா எல்லாரும் மலேசியாக்காரவங்க தான். மலேசியன்ஸ் இங்க வந்து போடுறதுனால நாங்க யாரும் தடை பண்ணல. பட் இந்த ஒரு 3 மாசத்துக்கு, தீபாவளிக்கு 3 மாசத்துக்கு எந்த இதுவும் கார்னிவல் இருக்கக்கூடாதுன்னு நாங்க கேட்டுக்கிறோம். Thank you.
இந்த புதிய தீர்மானம் பினாங்கு மாநில முதலமைச்சர் சாவ் கான் யோ மற்றும் பினாங்கு மாநில துணைத் தலைவர்கள் டத்தோ ஸ்ரீ சுந்தர்ராஜு சோமு மற்றும் ஜேசன் இங் ஆகியோர் இணைந்து எடுத்த முடிவாகும். கடந்த சில வாரங்களில் உள்ளூர் வியாபாரிகள் பல்வேறு பிரச்சனைகளுக்காகி வருகின்றார்கள் என்பதே இந்த தடை நடவடிக்கையின் பின்னணி. வெளி மாநிலங்களில் இருந்து வருகின்ற வியாபார திருவிழாக்கள் உள்ளூர் வியாபாரிகளின் நலன்களுக்கு பீதியூட்டுகின்றன. வாடகை செலவுகள், ஊழியர்களுக்கான சம்பளங்கள் போன்ற அடிப்படை தேவைகளுக்கே கை கொடுக்க முடியாத நிலை உருவாகிவிட்டது என டத்தோ அசோக் குமார், உமையாள் நிறுவன உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.
We in Penang Market Street, in fact, Little India, we have a lot of, for those days only five main shops only in Penang, you know, textiles and all those things. But now we have around 50 to 60 shops dealing in textile, then artificial jewelries, jewelries and all those things, you know. On top of that, this type of carnival come means actually our trade will be really die off, you know, because you know why? We are paying rental, then salary. We are giving local staffs, like my place it's around 20 over staffs there now. So how are we going to survive? If without, as it is, business is very bad. Last from March onwards is Market Street is really, in fact, very difficult to survive. அந்த மாதிரி இருக்கு. அந்த டைமில் வீடு இந்த மாதிரி இந்த வெளியூர் ஆளுங்க வந்து they do the carnival and all those things, it's going to be difficult for us. So that's why we actually, in fact, last time, but last 2 years, in fact, state government supported us and they stopped all these things. Penang, nobody come and do this carnival, you know. Same thing, we want state government to support us and don't allow anybody to come and do carnival in Penang State.
இந்நிலையில் ஆண்டின் பிற பகுதிகளில், குறிப்பாக புத்தாண்டு வந்த பிறகு பினாங்கிற்கு வெளியிலுள்ள வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்ய முழு வாய்ப்பு இருப்பதாகவும், தீபாவளிக்கு முன்பாக மட்டுமே கட்டுப்பாடுகள் அமலில் இருக்கும் எனவும் வர்த்தக சங்கம் விளக்கியுள்ளது. இந்நடவடிக்கை உள்ளூர் வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் முக்கிய முயற்சி என்றும், வெளியூர் வியாபாரிகள் இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு ஒத்துழைக்க வேண்டும் என்பதையும் வர்த்தக சங்கம் வலியுறுத்துகின்றது.
அதாவது மித்ராவோட வந்து இந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து ஒரு 87 பேருக்கு கொடுத்து முடிச்சிட்டோம். நம்மளுக்கு ரெண்டாவதோட பேட்ச் வந்து 52 பேருக்கு வந்து நம்ம சக்சஸா கிடைச்சிருச்சு. இன்னும் ஒரு 10 நாள்ல வந்து இந்த பொருளுங்கள் எல்லாத்தையும் நம்ம கொடுத்து முடிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரே ஒரு லெட்டர் தான் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா நாங்க அடுத்த வாரத்துக்கு இதை வந்து ஏற்பாடு பண்ணி இதை நாங்க செஞ்சிருவோம். அது முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா ஒரு அளவுக்கு அவங்க கொடுத்த பணத்துக்கு நம்ம எல்லாம் செஞ்சுட்டு கணக்கு வழக்கு நாங்க முடிச்சு மித்ராக்கு நாங்க அனுப்பி வச்சிருவோம். இது முடிஞ்சுச்சு. செகண்ட் பேட்ச் வந்து இந்த வர்த்தகர்ல வந்து இளைஞர்கள் வந்து நம்ம ரொம்ப கூட்டி கூடியிருக்கோம். இதுல சில பேரை நாங்க உள்ளுக்கு கொண்டு வந்திருக்கோம். மிஸ்டர் ராம் இன்ஜினியரிங்ல இருந்து வந்திருக்கிறாரு, ஒரு ஏவியேஷன்ல இருந்து வந்திருக்கிறாரு, ஒரு புது புது ஆளுங்க டாக்டர்ஸ் உள்ளுக்கு இருக்கிறாங்க. இவங்கள பெரிய ஆளுங்களை உள்ளுக்கு கொண்டு வந்துட்டு ஒரு புதுமதியா நம்மளோட வர்த்தகரை வந்து இன்னொரு ஸ்டெப்புக்கு கொண்டு போகலான்னு நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இது வந்து பலன் அடையிற யங்ஸ்டர்ஸ் வந்து நிச்சயமாக நாங்க வந்து ஆதரவு கொடுத்து அவங்களுக்கு செய்யறதுக்கு உள்ள வாய்ப்புகளை நாங்க தேடி கொடுக்குறோம். மிஸ்டர் அசோக் இவங்க எல்லாம் மேல வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அனுபவப்பட்டவர். இவங்களுக்கெல்லாம் வந்து ஆதரவு கொடுத்து நம்ம இந்த சேம்பரை வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு போலான்னு நாங்க எதிர்பார்த்து நாங்க செய்றோம். இந்த செகண்ட் பேட்ச் வந்து இந்த வருஷத்துக்குள்ள ஒரு மீட்டிங் போட்டுட்டு பில்டிங்க்கு மெயின் லேண்ட் பட்டோட்ல ஒரு லேண்ட் வாங்குறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம், ஒரு பில்டிங் வாங்குறதுக்கு. இந்த பில்டிங் வாங்கி நம்ம அந்த வர்த்தகரை ஏற்பாடு பண்ணி அங்க செஞ்சுட்டோம்னு சொன்னோம்னா, நம்மளோட மெயின் லேண்ட் கப்பலா பத்தாசுல இருந்து பாரிட் புந்தால இருந்து உள்ள வர்த்தகர்களை வந்து நல்லா ஆளுங்களை கூட்டி அங்க ஒரு இதை செய்யலாம்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி YB kelvin கிட்ட பேசி பட்டோட் பாகான் வந்து ஒரு சின்ன மினி லிட்டில் இந்தியாவா உருவாக்குறதுக்கு ஏற்பாடு பண்றதுக்கு உள்ள நடைமுறைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு அவர் ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. அது நிச்சயமாக நம்ம செய்யணும் டத்தோன்னு சொல்லி ஆதரவு கொடுத்திருக்கிறாரு. அதுக்கு நாங்க முடிவு பண்றதுக்கு இருக்கோம்.